ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் உயிரே நீ எங்கே உடலாய் நான் இங்கே நாவல் பகுதி 14. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். படுக்கையில் அமர மறுக்கும் ஓவியாவை வலுக்கட்டாயமாக படுக்கையில் அமர்த்தும் போது வசீகரனின் விழிகள் அவள் தூக்கி வீசிய துப்பட்டா மீதும் அந்த சிறு பெட்டி மீதும் இருந்தது. அவனை நிமிர்ந்து கூட பார்க்க ஓவியா விரும்பவில்லை. அவளுக்கு அந்த அளவு அவன் மீது கோபம். எதிரிகள் யாராவது புறமுதுகில் குத்தினால் அவர்கள் குணமே இதுதானே என்று நினைத்து பேசாமல் இருந்து விடலாம். ஆனால் நம்பியவன், அதுவும் உயிராக நினைப்பவன், தன்னை அவனும் உயிராக தான் நினைக்கிறான் என்று நம்பும் ஒருவன் இப்படி முதுகில் குத்தினால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? அவள் அருகில் ஒரு இருக்கையை இழுத்து போட்டு மிகவும் நெருக்கமாக அவள் கால் மீது உரசும் அளவு மிகவும் நெருக்கமாக அவன் அமர்ந்தான். குறிந்தே இருக்கும் ஓவியாவின் தாடையை பிடித்து அவன் உயர்த்தினாலும் அவள் விழிகள் இப்போதும் தரையை தான் பார்க்கிறது. அகல்யா, முதல்ல என்ன பாரு, என்னுடைய கண்ணை பாரு, அதுக்கப்புறமா நான் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லு. அவள் விழிகள் இப்போதும் தரையை தான் பார்க்கிறது. அவள் கோபத்தின் ஆழத்தை புரிந்து கொண்டவன் அவளிடம் பேசி பலனில்லை என்பதை புரிந்து கொண்டு எதையோ தேடி விழிகளை அறை முழுவதும் ஓடவிட்டான். மேஜை மீது இருக்கும் பழங்களின் மீது வைக்கப்பட்டிருக்கும் கத்தியில் அவன் விழிகள் சிக்கி நின்றன. எழுந்து வந்து கத்தியை கையில் எடுத்துக்கொண்டவன் அவள் அருகில் வந்தான். கத்தியை அவள் கையில் திணித்தவன், நான் உன்னை கொலை செய்ய சொன்னதா நீ முழு மனசோட நம்புறேனா? சட்டென்று அவள் முன் முழங்காலிட்டு விழுந்தவன், இந்த கத்தியால என்னுடைய கழுத்தை அறுத்துடு, ஊ மேல பழி வராதபடி ஒரு லெட்டரை நானே என் கைப்பட எழுதி வச்சிடுறேன். அவனது அந்த வார்த்தைகள் அவளை பதற வைத்தது. அவள் மனதை சுட்டெரித்தது. ஆம், உயிராக தன்னை பார்த்து கொண்டவன் தன்னை கொல்ல நினைத்தான் என்று அவள் மனம் எப்படி நம்பியது? முழு மனதோடு அவளால் இன்றளவும் அதை நம்ப முடியவில்லைதான். ஆனால் அவள் செவிகளை அவள் எப்படி சந்தேகிப்பாள்? ஆடாமல் அசையாமல் அவள் அமர்ந்திருந்தாலும் அவள் விழிகள் நிறைந்து வழிந்தன. அவள் கரத்தை பிடித்து கத்தியை தன் கழுத்தில் வைத்தவன், உனக்கு தயக்கமாயிருந்தா நானே அறுத்துக்கிறேன் என்று கூறி அவள் கையை இறுக்கமாக பிடித்து தன் கழுத்தில் கத்தியால் கிழித்து கொள்ள முயல கத்தியை நழுவ விட்டவள் அவனை கட்டி கொண்டு அழுதாள். என்னால் அதை நம்ப முடியல. ஆனா நான் என் காதால கேட்டேன். நீங்க என்ன கொல்ல சொல்றத நான் என் காதால கேட்டேன். உங்க ஃப்ரெண்டு கிட்ட நீங்க போன்ல பேசிட்டு இருந்தீங்க. நான் பக்கத்துல நிக்கிறது தெரியாம அவன் ஸ்பீக்கர்ல போட்டு பேசிட்டு இருந்தான். அதை நானே கேட்டேன், என் காதால கேட்டேன். அது உங்க குரல் தான், எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. அவளை ஆற தழுவியவன், ரிலாக்ஸ் அகல்யா, ரிலாக்ஸ். ஒரு சில நிமிடங்களுக்கு பிறகு அவளை மெல்ல தன்னிடமிருந்து அகற்றியவன் அவள் கன்னத்தை மெல்ல வருடியபடியே, அந்த ஃப்ரெண்டு பேர் என்ன? காசி. காசியா?
காசின்ற பேர்ல எனக்கு ஒரு ஃப்ரெண்டே இல்லையே. சரி அதை விடு. நான் கேரளால இருந்து புறப்படும் போது உன்கிட்ட போன்ல பேசிட்டு தான் ட்ரெயின்ல ஏறினேன். அதுக்கப்புறமா நைட்டு 12 மணிக்கு ஒரு தடவை உன்னை கூப்பிட்டேன். அது வரைக்கும் நீ நல்லா தானே இருந்த, என்கிட்ட நல்லா தானே பேசிட்டு இருந்த. அதுக்கப்புறமா உனக்கு என்ன ஆச்சு? 12 மணிக்கு மேல நீங்க எனக்கு கூப்பிட்டீங்களா? இல்லையே, அப்படி ஒரு கால் எனக்கு வரலையே. என்ன சொல்ற? ஆமா, நான் கூப்பிட்டேன், நீ என்கிட்ட பேசின. இல்லைங்க, நீங்க 12 மணிக்கு மேல எனக்கு கூப்பிடவே இல்லை. சரி அதை விடு, அதுக்கப்புறம் என்ன நடந்தது சொல்லு. அதுக்கு முன்னாடி இன்னொரு கேள்வி. நீ என் செல்லம்மாவை உன்னுடைய நகையை திருடிட்டாங்கன்னு சொல்லி இனிமே வீட்டுக்கு வர வேண்டாம்னு சொன்ன. அதுவும் அவர் வந்துட்டாரு, அவர் தான் சொல்ல சொன்னாரு, அப்படியெல்லாம் எதுக்காக சொன்ன? என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க? செல்லம்மாவை நகையை திருடிட்டாங்கன்னு சொல்லி வீட்டுக்கு வர வேண்டாம்னு நான் சொன்னேனா? ஆமா. இதை யார் உங்ககிட்ட சொன்னா? செல்லம்மா தான் சொன்னாங்க. இல்லைங்க, அவங்க பையனுக்கு திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நீ கதவை பூட்டிட்டு உள்ளேயே உட்காந்துக்கோமா, நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க எனக்கு ஃபோன் பண்ணி பையனுக்கு கொஞ்சம் சீரியஸா இருக்கு, நான் வரமாட்டேம்மா, நீ கதவை பூட்டிட்டு பத்திரமா வீட்டுக்குள்ளேயே இரு, யார் வந்து கதவு தட்டினாலும் திறக்காத அப்படின்னு சொன்னாங்க. காலையில தம்பி வந்துருவார்ல, அந்த தைரியத்துல நான் என் பையன் கூடவே இருக்கேன், இங்க ரெண்டுல ஒண்ணு ஆயிட்டா என்ன பண்றது அப்படிதாங்க சொன்னாங்க. நானும் சரின்னு சொன்னேன். ஆனா அவங்க கிட்ட கேட்கும் போது அவங்க வேற மாதிரி சொன்னாங்களே. அவளோடு பேசிக் கொண்டிருக்கும் போதெல்லாம் வசீகரனின் மனத்திரையில் சுஜித்து தான் வந்து நின்றான். வசீகரனை போல மிகவும் அழகாக பேச தெரிந்தவன் அவன்தான். அகல்யாவை போன்று கூட அவன் அழகாகவே பேசுவான். அவன்தான் ஏதாவது செய்திருப்பானோ? அப்படி ஒரு சந்தேகம் எழுந்தாலும் அவன் அதை அகல்யாவிடம் கூற தயங்கினான். ஒருவேளை அவங்க நகையை திருடி இருந்தா கூட அது எனக்கு எப்படிங்க தெரியும்? அவங்க நகையை திருடினாங்கன்னு நான் எப்படி அவங்க கிட்ட சொல்லுவேன்? சரி அதை விடு, அதை பத்தி அப்புறமா பேசலாம். அதுக்கப்புறம் என்ன நடந்தது சொல்லு. காலையில எத்தனை மணின்னு தெரியாது, எனக்கு ஒரு போன் வந்தது. யார் கூப்பிடுறாங்கன்னு எல்லாம் தெரியல. போன் எடுத்து பேசினேன். நீங்க தான் பேசுனீங்க. சாரி அகல்யா, எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வேலை வந்துடுச்சு, நான் கேரளால இருந்து நேரா குற்றாலம் வந்துட்டேன். நான் இப்ப குற்றாலத்துலதான் இருக்கேன். உன்னை பிரிஞ்சு இத்தனை நாள் இருந்ததே ரொம்ப கஷ்டம், இதுக்கு மேலேயும் உன்னை பிரிஞ்சிருக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால என்னுடைய ஃப்ரெண்டு காசியை நான் அனுப்பியிருக்கேன், அவன் இப்ப வந்துடுவான், அவன் கூட கார்ல கிளம்பி நீ குற்றாலம் வந்துடு அப்படின்னு நீங்க சொன்னீங்க. நானா சொன்னேன்? ஆமா. இல்லையே, நான் கேரளால இருந்து நேரா சென்னைக்கு தான் வந்தேன். நான் உனக்கு அப்படி எந்த போனும் பண்ணலையே. காசின்னு யாரையும் நான் அனுப்பவும் இல்லை. அப்படி ஒரு ஃப்ரெண்டு எனக்கு கிடையவும் கிடையாது. சரி நீ மேல சொல்லு. நீங்க சொன்ன மாதிரியே அடுத்த 1-2 நிமிஷத்திலேயே காசின்னு ஒருத்தர் எனக்கு போன் பண்ணாரு. நான் வெளியே காரோட நிக்கிறேன் சார், உங்களை கூட்டிட்டு குற்றாலம் போக சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொன்னான். 1-2 ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கங்கன்னு சொன்னான். நானும் ஏதோ 1-2 ட்ரெஸ் எடுத்துட்டு அவன் கூட கிளம்பிட்டேன்.
நான் குற்றாலம் வந்து சேர்ற வரைக்கும் நீங்க ஒரு 10-15 தடவை எனக்கு கால் பண்ணீங்க. பத்திரமா வந்து சேர்ந்துடு, பத்திரமா வந்து சேர்ந்துடு, நீ பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டே இருந்தீங்க. நானும் சரிங்க, எனக்கு எந்த பயமும் இல்லை, நான் வந்து சேர்ந்துடுறேன்னு சொல்லிட்டே இருந்தேன். குற்றாலமும் வந்து சேர்ந்தோம். கார் எங்கேயோ நின்னது. ஏதோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடம் மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. கார் கதவு திறக்கிற சத்தமும் கேட்டது. கார்ல இருந்து இறங்கி யாரோ வெளியே போன மாதிரியும் கேட்டது. கார்ல இருந்து இறங்குனவனுக்கு ஏதோ போனும் வந்தது. ரிங் ஆகுது. ஆனா அவன் போனை எடுத்து பேச மாட்டேங்கிறான். போனோட சவுண்டு கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருந்தது. அப்ப அவன் என்கிட்ட இருந்து தள்ளி போறான்னு எனக்கு தோணிச்சு. நானும் கதவு திறந்து போன் ரிங் ஆகுற அந்த திசையை பார்த்து நடந்தேன். கொஞ்ச தூரம் போனதும் அவன் ஸ்பீக்கர்ல போட்டு யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கிறத கேட்டேன். என்ன சார் சொல்றீங்க, உங்க மனைவிய நான் கொலை பண்ணணுமா அப்படின்னு சொல்லி இவன் கேட்டான். என் மனைவி எதுக்குமே உதவாதவ, கண்ணு வேற தெரியாது, இவ கூட வாழ்ந்தா என்னுடைய சொத்துல எனக்கு 5 பைசா கூட கிடைக்காது, அதனால யோசிக்கவே வேண்டாம், அவளை கொலை பண்ணிடு, நீ எவ்வளவு காசு கேட்கிறியோ அதை நான் உனக்கு கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதை கேட்டதும் பயந்து போனேன்னா அந்த இடத்துல இருந்து தப்பிக்க கால் போன போக்குல போக ஆரம்பிச்சேன். என்னை யாரோ துரத்திட்டு வர்ற மாதிரி இருந்தது. முட்டி மோதி எங்கேயோ வந்து சேர்ந்தேன். யாரோ பின்னாடியே ஓடி வந்துட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அடுத்த கால் எடுத்து வச்சேன். அவ்வளவுதான், எங்கேயோ விழுந்துட்டேன். நீங்க எனக்கு போன் பண்ணி உங்க ஃப்ரெண்டை அனுப்புறதா சொன்னாலும், அடிக்கடி போன் பண்ணி நீ வந்து சேர்ந்துடு பயப்படாதேன்னு சொல்லி சொன்னாலும் என் மனசுக்குள்ள ஒரு சின்ன சந்தேகம் இருந்துட்டே இருந்தது. ஏதோ ஆபத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம்னு எனக்கு தோணிட்டே இருந்தது. அதனாலதான் கார் நின்னதும் கார்ல இருந்து அவன் இறங்கி போனதும் அந்த போன் ரிங் ஆகுற சவுண்டு கேட்டு அவன் பின்னாடியே போனேன். ஏதோ தப்பு நடக்குதுன்னு எனக்கு அப்பவே தோணிட்டு இருந்தது. அதனாலதான் நான் இன்னைக்கு உயிரோட இருக்கேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா நினைவு திரும்பும் போது நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறேன். அதன் பிறகு நடந்த அனைத்தையும் அவள் ஒன்று விடாமல் கூற, எப்படி அவள் தன் அத்தை மாமாவிடம் வந்து சேர்ந்தாள் என்பதையும் அவளுக்கு கண் பார்வை எப்படி வந்தது என்பதை பற்றியும் அவன் மிகவும் தெளிவாக புரிந்து கொண்டான். இப்ப ஏதோ என் கண் முன்னாடி நிக்கிற நீங்க அழகா கம்பீரமா உயரமா இருக்கீங்க. அப்புறம் எதுக்காக இப்படி ஒரு பொய்ய சொன்னீங்க? கண்ணு தெரியாத என்ன வச்சுட்டு கஷ்டப்படுறீங்கன்னு நீ எப்பவுமே புலம்பிட்டு இருந்த. உன்னுடைய புலம்பலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு தான் நான் அப்படி சொன்னேன். ஆமா, மாமா உன் புருஷன்னு சொல்லி யாரோ ஒருத்தருடைய போட்டோவை போன்ல எடுத்து வச்சிருக்கதா சொன்னல? ஆமா, அவன் எப்படி இருப்பான்? நீங்க எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி என்கிட்ட சொன்னீங்களோ அச்சு அசல் அப்படியே இருப்பான். அப்படின்னா கண்டிப்பா அது சுஜிதா தான் இருக்கணும். சுஜிதா? ஆமா கல்யா, சுஜித் பார்க்க அப்படிதான் இருப்பான். நான் உன்கிட்ட என்னை பத்தி சொல்லும் போது என் கண் முன்னாடி நின்னது சுஜித் தான். அவருடைய உருவத்தை தான் ஏன் உருவம்னு சொல்லி உன்கிட்ட சொன்னேன். அவர் எப்படி குற்றாலம் வந்தாரு? அதுவும் என்ன தேடி ஹாஸ்பிட்டலுக்கு அவர் எப்படி வந்தாரு? நான் அங்க இருக்கிற விஷயம் அவருக்கு எப்படி தெரியும்? உன்னை காணோம்னு சொல்லி நான் அவனுக்கு போன் பண்ணும்போது அவன் செல் சுவிட்ச் ஆஃப்ல இருந்தது. அதுக்கப்புறமா அவனே எனக்கு கால் பண்ணான். ஏன் சார் கூப்பிட்டீங்கன்னு சொல்லி கேட்டான். நானும் அகல்யாவை காணோம், அவளை தேடிட்டு இருக்கேன், உனக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்கறதுக்காக தான் போன் பண்ணேன்னு சொல்லி சொல்லும் போது உறவினர் ஒருத்தர் தவறிட்டதால நான் குற்றாலம் வந்திருக்கேன் சார். செல்லுல சார்ஜ் இல்லாம இருந்தது, சுவிட்ச் ஆஃப்ல இருந்தது, இப்பதான் சார்ஜுக்கு போட்டேன், உங்க மிஸ் காலை பார்த்தேன், அதுதான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். உன்னை காணோம்னு சொன்னதும் குற்றாலத்துல நான் அகல்யா மாதிரியே யாரோ ஒருத்தரை பார்த்தேன் சார். ஆனா அகல்யா மாதிரி இருக்கிற ஏதோ ஒரு பொண்ணு அப்படிதான் நினைச்சேன். இப்ப நீங்க சொல்றதை கேட்கும் போது அது ஒருவேளை அகல்யாவா இருப்பாங்களோன்னு சந்தேகமா இருக்கு. ஃபாரஸ்ட் ஏரியால தான் நான் பார்த்தேன், நான் அங்க போய் தேடி பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கப்புறமா நான் ஃபோன் பண்ணும்போது நான் அகல்யாவை பார்த்துதான் சொன்ன அந்த ஏரியால ஒரு பொண்ணு நீர்வீழ்ச்சியில இருந்து கீழே விழுந்துட்டு தான் சொன்னாங்க. நானும் ஹாஸ்பிட்டல்கள் எல்லாம் போய் தேடி பார்த்தேன். அகல்யான்ற பேர்ல யாருமே அட்மிட் ஆகல. அது நம்ம அகல்யா இல்ல வேற யாரோ அப்படின்னு சொல்லி சொன்னான். இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் ஏன் கூட அவனும் உன்னை தேடிட்டு தான் இருக்கான். அன்னைக்கு சுஜித் உன்னை தேடி ஹாஸ்பிட்டல் வரும்போதே மாமா அவன்கிட்ட உண்மையை சொல்லி இருந்தா அன்னைக்கே நீ என் கூட வந்து சேர்ந்திருப்ப. நீங்க தேவையில்லாம அவனை சந்தேகப்பட்டதாலேயே இத்தனை பிரச்சனையும் வந்திருக்கு. நமக்கு தெரியாம நம்மளை சுத்தி ஏதோ சதி வேலை நடந்திருக்கு. ஆனா அதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நீ இப்பவும் என்ன சந்தேகப்படுறியா? அவள் அமைதியாக அவனை பார்க்க, இப்ப கூடவா உனக்கு என் மேல நம்பிக்கை வரல? உங்க மேல நம்பிக்கை வருது வரல அது ரெண்டாம் பட்சம். உங்களை மாதிரியே என்கிட்ட பேசுனது யாருன்றது, யாரோ உன்னை கடத்திட்டு போயிருக்காங்க, அவங்கதான் என் குரலை மிஸ்யூஸ் பண்ணி இருக்கணும். எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. எது உண்மை எது பொய், நான் பாக்குறது உண்மையா இல்ல எனக்கு நடந்தது உண்மையா, எதுவுமே எனக்கு புரிய மாட்டேங்குது. அவள் சந்தேகம் நியாயமானது அல்லவா? அந்த சந்தேகத்தை அவனால் எப்படி போக்க முடியும்? அவன் யோசித்தான். நீ நம்புற மாதிரி வேற ஒன்ன காட்டவா? என்ன கேளு. தன் செல்போனை எடுத்து வாட்ஸ்அப்புக்கு அகல்யா என்ற பெயரில் அவனுக்கு வந்த அந்த வாய்ஸ் மெசேஜை போட்டு காண்பித்தான். உங்களுக்கு ஒரு பாரமா இருக்க நான் விரும்பல. நான் உங்களை விட்டு போறேன், என்னை தேட வேண்டாம். இது என்னுடைய குரலாச்சு, ஆனா இதை நான் உங்களுக்கு அனுப்பல. எஸ், நீ அனுப்பல, ஆனா உன் செல்லுல இருந்து உன் நம்பர்ல இருந்து உன் வாய்ஸ்ல எனக்கு வந்த மெசேஜ் இது. இதே மாதிரி என் வாய்ஸ்லயும் உன்னையும் யாரோ ஏமாத்திருக்காங்க, அதுதான் நடந்திருக்கு. யாரு, எதுக்காக இப்படி நடந்துகிட்டாங்க? ஏன் சந்தேகம் எல்லாம் உன் போலி அப்பா அம்மா மேலதான் இருக்கு, அப்புறம் சுஜித் மேலேயும் இருக்கு. அதை கேட்டு அதிர்ந்து போனாள் ஓவியா. பகுதி 14 நிறைவடைந்தது. பகுதி 15 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.